நான் இப்போ எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு அறிவியல் ஆசிரியர் வந்து ஆயிஷா அப்படிங்கிற ஒரு மாணவியை பற்றி எழுதியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது கேரக்டர், மெயின் கேரக்டர் யாருன்னா ஆயிஷா. அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால அவங்கள பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து அவங்களோட வயசு என்னென்னா 15. அவங்க வந்து 10th standard வந்து படிக்காங்க. அந்த அறிவியல் ஆசிரியரும் அதே ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணாங்க. அவங்க ஸ்கூல் நேம் என்னென்னா கிறிஸ்துவ பள்ளி. அந்த ஸ்கூலில் தான் அவங்க ஒர்க் பண்ணாங்க. அதே ஸ்கூலில் தான் இவங்களும் படிக்காங்க 10th standard. அவங்க கிளாஸில் 56 பிள்ளைங்கள்லாம் ஒரு ஆள் தான் இந்த ஆயிஷா. இவங்க வந்து இந்த ஆயிஷா வந்து எப்படின்னா, அவங்களுக்கு வந்து அம்மா அப்பா கிடையாது. இவங்களோட அம்மாவோட தங்கச்சி வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க சித்தி வீட்டில் இருந்து வராங்க. இந்த ஆசிரியர் வந்து அறிவியல் ஆசிரியர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க ஸ்கூலோட ஒரு ஹாஸ்டல் அங்கே வந்து இவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த ஹாஸ்டலில் வந்து தங்கி இருந்துட்டு எப்பயும் ஒரு சலிப்பான ஒரு வாழ்க்கை மாதிரி தான் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த ஸ்கூலில் வந்து நிறையா பேர், ஒரு 8 பேர் கிட்ட இருந்திருக்காங்க அவங்க கூட. அதில் வந்து திருமணமானால் அந்த ஹாஸ்டல்லேருந்து வெளியே போய்க்கிறலாம், அதை விட்டு தப்பிச்சு போயிடலாம். ஆனால் திருமணம் ஆகாமல் இவங்களும் இன்னொருத்தவங்களும் மட்டும் இருக்காங்க. இவங்க ஒரு நாள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, கிளாஸ் எடுக்க போகிறாங்க. இவங்களுக்கும் ஆயிஷாவுக்கும் எந்தவித தொடர்புமே இல்லை. ஏன்னா அவங்க கிளாஸ் டீச்சரும் கிடையாது. அதனால் அவங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. அப்போ ஒரு நாள் இவங்க கிளாஸ் எடுக்க போகும்போது இவங்களுக்கு என்ன, 10 வருஷமும் ஒரே புக்கு தான், ஒரே மாதிரி தான் இருக்கும், அதில் என்ன வித்தியாசம் இருந்துற போகுது. அதனால அவங்க என்ன செய்தாங்க அப்படின்னா, எப்பயும் போல் எந்த ஆர்வமும் இல்லாமல் போய் கிளாஸ் எடுக்க போகிறாங்க. நமக்கும் அப்படி தான். ஒரு நாள் நம்ம வந்து தினமும் ப்ரஷ் பண்ணோம், என்னைக்காவது ஒரு நாள் அதை உற்சாகத்தோட பண்ணியிருக்கோமா? இல்லை. அதே ஒரு நாள் புது ப்ரெஷ்ஷோ புது பேஸ்ட்டோ வாங்கினப்போ நம்ம ப்ரஷ் பண்ணுறதுக்கும் மற்ற நாளுக்கும் நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே மாதிரி அவங்க கிளாஸ் எடுக்க போகும்போது எந்த ஆர்வமும் இல்லாமல் ஒரு டாபிக் எடுத்து கிளாஸ் எடுக்காங்க. அதோட நேம் டாபிக் பேர் என்னன்னா காந்தவியல். அதை நடத்தும் போது அவங்க என்ன செய்தாங்க, ஒரு செவ்வக வடிவ காந்தத்தை எடுத்து அதை பற்றி சொல்ல ஆரம்பிக்காங்க. ஒரு ஆர்வமே அவங்களுக்கு இல்லை, ஆனாலும் கிளாஸ் எடுக்காங்க. அப்போ திடீர்னு போர்டில் எழுதி போட்டுட்டு இருக்கும்போது ஒரு குரல் வந்து கேட்கு, மிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்கு. அப்போ இவங்க என்ன செய்தாங்க, திரும்பி பார்க்காங்க. அவங்க வந்து கொஸ்டின்னு ஒன்று எழும்பியிருக்கிறது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்போ இவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஒரு அக்கறையே இல்லாமல் என்னதான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சலிப்போட கேட்காங்க, என்ன வாந்தியா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ மீதி எல்லா பிள்ளைங்க என்ன செய்தாங்க, சிரிக்காங்க. அப்போ இவ என்ன செய்தா, இல்லை மிஸ் எனக்கு வந்து சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதா. அப்பவும் இவங்க என்ன செய்தாங்க, நமக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு நமக்கு தைரியம் கிடையாது, ஏன்னா மிஸ் எல்லாம் திட்டுவாங்கன்ட்டு. அப்படி இருந்துமே அந்த பொண்ணு என்ன செஞ்சிருக்கா அப்படின்னா கொஸ்டின் கேட்டிருக்கா. அப்போ மிஸ் என்ன சொன்னாங்க, எந்த மிஸ்க்காக இருந்தாலும் கொஸ்டின்ங்கிறது கேட்டால் கோவம் வரதான் செய்யும். அவங்களும் வழக்கம் போல எரிச்சப்பட்டுக்கிட்டே என்னங்கிற மாதிரி கோவப்பட்டு கேட்டிருக்காங்க. அதனால கடைசி பெஞ்சில் இருக்க எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்க, சிரிச்சிருக்காங்க. இவளுக்கு என்ன செய்யுது, நம்ம கொஸ்டின் கேட்டோன்னா இப்படி சிரிக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கையெல்லாம் நடுங்குது. பக்கத்தில் இருக்க பொண்ணை என்ன செய்தா, அவளை பிடிச்சி உட்கார வச்சிருவோம்னு சொல்லிட்டு அவள் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்க. ஆனாலும் இவ என்ன செய்யல, உட்காரல.
அப்போ சந்தேகம்னு சொல்லி மறுபடியும் அவங்க என்ன சொல்றாங்க, கோவத்தோட என்ன சொல்லு அப்படிங்காங்க. அப்போ இவன் என்ன செய்றா, ஒரு காந்தத்தை வெட்டுனா என்ன மிஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கா. இவங்க இத்தனை வருஷம் அறிவியல் ஆசிரியராக வேலை பார்த்துருக்காங்க. ஒரு 3 நிமிஷம் யோசிச்சுட்டு அவங்க சொல்றாங்க, என்ன 2 காந்தம் தான் கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ இவளுக்கான தேவையான ஆன்சர் வந்து இவளுக்கு கிடைக்கல. அதனால இவ என்ன செய்தா, சிரிக்கவும் முடியாமல் எனக்கு தேவையான ஆன்சர் கிடைக்கல, நீங்கள் சொல்றது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லவும் முடியாமல் நிற்கா. நின்றுட்டு இவ என்ன செஞ்சுட்டே இருக்கா. அவங்க என்ன செய்தாங்க, உட்காருன்னு சொல்லாமல் இன்னொரு கேள்வியும் அவ கேட்கா. மிஸ் அந்த காந்தத்தை முடிவெல்லாம் எண்ணிக்கையில் நம்ம வெட்டுனா என்ன மிஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்கா. அந்த மிஸ்க்கு ஆன்சர் தெரியல. அவங்க இவ்வளோ காலம் படிச்சிருக்காங்க, இந்த யூனிவர்சிட்டி அந்த அங்கெல்லாம் படிச்சிருக்காங்க, ஆனாலும் இந்த மாதிரி கேள்வி அவங்க கேள்விப்பட்டதும் இல்லை, யாரும் அவங்கள்ட்ட கேட்டதும் கிடையாது அப்படின்ட்டு அவங்க என்ன செய்தாங்க, கேள்வி கேட்டுட்டு ஆன்சர் பண்ண தெரியாமல் நிற்காங்க. இவன் என்ன செய்தான், எல்லாரும் பார்க்காங்க. இவ கொஸ்டின் கேட்க மிஸ்க்கு ஆன்சர் பண்ண தெரியல, ஏதோ ஒரு ஆன்சர் பண்ணுதாங்க. அவங்க என்ன ஆன்சர் பண்ணாங்க அப்படின்னா, முடிவுலாம் எண்ணிக்கையில தான் காந்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்தாங்க, அதுக்கடுத்து இவ கொஸ்டின் கேட்டுருவான்ட்டு இவளை என்ன செய்தாங்க, உட்கார சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெல் அடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் இருக்குது. அப்போ இவங்க அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்து நேரத்தை போக்கிட்டு பெல் அடிச்சோன்னே வெளியே கிளம்புதாங்க. இவ பின்னாடியே போகிறான். ஒரு கிளாஸை தாண்டதுக்குள்ளே பின்னாடி போயிட்டு இன்னொரு கொஸ்டின் கேட்கா. மிஸ் எனக்கு ஒரு சந்தேகம், இன்னொரு வாட்டி சொல்லிட்டு போங்க. அவங்க இவ என்னடா கேட்க போறான்ட்டு பயந்து போய் என்ன சீக்கிரம் சொல்லு லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுதாங்க. மிஸ் அந்த முடிவில்லா காந்தத்தை, ஒரு முடிவில்லா காந்தத்தை நம்ம நேர்கோட்டில் வச்சா என்ன மிஸ் ஆகும், அது வந்து ஒன்றே ஒன்று வந்து கவரும், ஆனால் அதோட இயல்பு என்ன மிஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இவ கேட்கா. இவ கொஸ்டினை கேட்டுட்டு இவ என்ன சொல்லுதானா, அந்த முடிவில்லா காந்தத்தை ஒரு நேர்கோட்டில் வைக்கும் அப்படின்னா ஒரு காந்தத்தோட வடமுனையும் இன்னொரு காந்தத்தோட தென்முனையும் நம்மளை ஈர்க்கும். அதுக்கப்புறம் இருக்க காந்தம், இந்த காந்தம் இழுத்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு காந்தம் இருக்குமே, அதோட தெற்கும் அதோட வடக்கும் ஈர்க்கும் மிஸ் அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லுதா. அப்போ ஒன்று ஒன்று ஒட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லையே, அப்போனா என்ன நகராம இருக்கும் அப்படின்னு சொல்லி இவ சொல்லுதா. அப்போ என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரி மிஸ் சொல்லுதாங்க. அதுக்கு என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரி மிஸ் கேட்டோன்னா இவ என்ன சொல்லுதா, எனக்கு அங்கதான் மிஸ் சந்தேகமே இருக்கு, இந்த பிரபஞ்சம் முழுசுமே ஒரு நேர்கோட்டில் ஒரு காந்தம் மாதிரி தான் மிஸ் இருக்கு, அதனால தான் அது நிலையா அசையாம வந்து அங்கனே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுதாங்க. அவ சொல்லிட்டு என்ன சொல்லுதா, மிஸ் அந்த அப்போனா ஒரு பூமியும் ஒரு காந்தம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஆராயலாம்ல அப்படிங்கிற ஆன்சரை இது பண்ணிட்டு அவ ஒரு புக்கை சொல்லுதா, the truth of magnet அப்படிங்கிற புக்கு. அதை யார் எழுதுனா அப்படின்னா வெட்ரோட் ஸ்டூடெண்ட் கிங்லிஸ் அப்படிங்கிறவர் எழுதினாரு. அந்த புக்கை மிஸ் இது அருமையாக இருக்குது நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கா. அவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாமா நீ படிக்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டு வாங்கிட்டு அவங்களுக்கு இவ்வளோ இவளுக்கு தெரிஞ்சிருக்கும்னு ஆச்சரியமாக இருக்குது, நமக்கு ஒன்றும் தெரியலையே அப்படிங்கிற ஒரு இதோட அவங்க என்ன செய்வாங்க, ஸ்டாஃப் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போயிட்டு அவங்க என்ன செய்வாங்க, அன்றைக்கி ஃபுல்லாக நைட் அவங்க அந்த புக்கை புரட்டி பார்க்காங்க. அதில் என்ன எழுதி அவ கோடு போட்ட இதை மட்டும்தான், லைன்ஸை மட்டும்தான் அவங்க பார்க்காங்க. அவ்வளோ இதாக கோடு போட்டு அவ்வளோ இதாக அவள் அடிக்குறிப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கா. அதை மட்டும் பார்த்துட்டு அவங்களுக்கு தூக்கமே வரல. இப்படிப்பட்டவளை போய் நம்ம இப்படி பண்ணிட்டோமே, ஒரு மாதிரி வெறுத்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
மறுநாள் என்ன செய்தாங்க, அவங்க அதே மாதிரி வழக்கமாக ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நாள் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து அவங்களுக்கு என்னவா இருக்குன்னா ஃப்ரீ பீரியடாக இருக்குது. அப்போ அவங்க ஸ்டாஃப் ரூமில் உட்காந்துருக்காங்க. ஒரு மிஸ், ஒரு ரெண்டு மிஸ் இருக்காங்க. சரோஜினி, ரெஜினா அப்படிங்கிற ஒரு ரெண்டு மிஸ் இருக்காங்க. அந்த ரெண்டு மிஸ் என்ன செய்தாங்க அப்படின்னா, வழக்கம் போல் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, சாரீஸோட டிசைனை பற்றி, ஹீரோயின்ஸை பற்றி அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு என்ன மாறுது அப்படின்னா, கிளாஸில் உள்ள பெண்களை பற்றி கேலி பண்ண ஆரம்பிக்காங்க ஒவ்வொருத்தவங்களா. ஒருத்தவங்க என்ன, ஒரு ரெஜினாங்கிற மிஸ் என்ன சொல்லாங்க அப்படின்னா, குதிரை மூஞ்சி, எலிவாலு, நரிவாலு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண ஆரம்பிக்காங்க. இதுக்கு சப்போர்ட்டாக யார் இருக்கா அப்படின்னா சரோஜினி மிஸ், சரோஜா மிஸ் இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேர் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு கொஞ்ச நாளாக எரிச்சலாக தான் இருந்துச்சு. அது வழக்கம் போல் அது வந்து இவங்களும் அதுக்கடுத்து பழகிட்டாங்க அவங்க கூட இருந்து இருந்து. அவங்க என்ன யோசிக்காங்க, இவ்வளோ நாள் இவங்க கூட இப்படிப்பட்டவங்க கூடயா இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, ஒரு நாள் வந்து இவங்களோட புக்கை வந்து இவங்க வந்து மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க. எங்கே அப்படின்னா, இவங்க அறிவியல் ஆசிரியரோட இதில் அந்த குறிப்பு புக்கத்தை வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ இவங்க எடுத்துட்டு டேபிள் மேலே வச்சுட்டு இவங்க எப்பயும் போல் விடைத்தாளை வந்து திருத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ டக்குன்னு அந்த புக்கை எடுத்து பார்க்கணுன்னு இவங்களுக்கு தோணுது. டக்குன்னு அவங்க எடுத்தோடனே இது அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஒரு 4 பக்கத்தை திருப்பின பின்னாடி அவங்களோட நேமை வந்து அந்த பொண்ணு தான் வச்சுட்டு போயிட்டா. அந்த பொண்ணு வந்து அந்த அறிவியல் ஆசிரியரோட நேமை வந்து ஒரு 100 தடவை எழுதி வச்சிருக்கா. அதுக்கடுத்து ஒரு 2 பக்கம் திருப்புனா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கண்ணீர்லாம் வருது. அதை பார்த்தோன்னே என்ன எழுதியிருக்கா அப்படின்னா, எனது தாயார் நீ, என்னோட முதல் ஆசிரியர், என்னோட உயிர் அப்படின்னு சொல்லி எழுதி ரத்தத்தால் எழுதி வச்சிருக்கா. அவங்களுக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நீ கேட்ட கொஸ்டினை மட்டும்தானே நான் காது கொடுத்து கேட்டேன், அதை தவிர உனக்கு நான் என்ன பண்ணிட்டேன், நீ வந்து என்கிட்ட எதையும் நீ எதிர்பார்க்க, நீ பார்க்காத உன்னோட அம்மா அப்பாவே என்கிட்ட பார்க்க போறியா அப்படிங்கிற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணுதாங்க ரொம்ப. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு நாள் இவன் வந்து இவளுக்கு சுத்து ஃபுல்லாகவே இவளுக்கு வந்து பிரச்சனையாக வந்துருச்சு. இவளுக்கு கேள்வி கேட்குறதே ஒரு பிரச்சனையாகவே இருந்துச்சு. இவன் ஒரு நாள் என்ன செய்தான், இவன் வந்து ஒரு மிஸ்ஸு வந்து சுகுணான்னு ஒரு மிஸ்ஸு வந்து அறிவியல் ஆசிரியரை வந்து கேட்காங்க, உங்களுக்கு இந்த கேஸை பற்றி தெரியுமா அப்படிங்காங்க. இவங்களுக்கே கேட்குறதுக்கு விருப்பம் இல்லை. என்ன சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, ஒரு லெவன்த்துக்குள்ளே நான் வந்து வீட்டு பாட நோட்டை வந்து திருத்திக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எல்லாமே ஒரே மெத்தடில் இருந்துச்சு. அப்போ நான் காப்பின்னு நினச்சேன், ஆனால் பார்த்தா எல்லாமே ஒரே கையெழுத்து வேற. அப்போ தான் ஒருத்தியை கூப்பிட்டு நான் விசாரிக்கேன். அவளை அடித்து விசாரிக்கும் போது தான் தெரியுது இது 10th ஒருத்தி வந்து எழுதி கொடுத்துருக்கான்னு. அப்போ என்னாச்சுன்னு இவங்க வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி என்னாச்சுன்னு கேட்கும்போது, அந்த 10th உள்ளவளை போய் நான் சிஸ்டர்கிட்ட விட்டுட்டேன், அவளுக்கு ஏதோ அம்மா அப்பா இல்லையா, அவ சித்திக்கிட்ட தான் இருக்காளாம், எப்படியும் டிசி கொடுத்து அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்ல, அவன் ஆயிஷாவை ரொம்ப பிடிக்கும். அவன் அந்த கொஸ்டின் கேட்டதுலேருந்து அவள் பண்ணுறது ஃபுல்லாக பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவங்க உடனே அவளை என்ன பண்ணாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸில் போய் விசாரிக்காங்க, எங்கே அவளை அப்படின்னு கேட்கும்போது செம்ம அடி மிஸ்ஸு, அவளுக்கு வந்து ரொம்ப அடி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கவலையோடு இருக்காங்க. அப்போ வெளியே இருந்து 2 ஒயிட் கலர் ஃபர்தா போட்டு 2 பேர் வராங்க. அது கூட ஐஷாவும் வரா. ஆயிஷா may I come in miss அப்படின்னு கேட்க இவங்க வந்து திரும்பி பார்க்க அவங்களோட சித்தி சொல்லாங்க, இவ இல்லைன்னு இப்போ யார் அழுதா, இவளால எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை பாருங்க, இவ பிறந்ததால என்னமோ தெரில, இவ இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி இவளை வந்து அவங்க முன்னாடியே அடிக்க போகிறாங்க, திட்டவும் செய்தாங்க. அவங்க சித்தி என்ன சொல்றாங்க, என்னோட வீட்டுக்கார் வேற துபாயில் இருக்காங்க, நானே அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால இவளை கொஞ்சம் சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருந்தாங்க. அப்போ அவங்க மிஸ் என்ன சொல்றாங்க, நீ இன்னைக்கு நைட்டு ஹாஸ்டலுக்கு என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இவன் நைட்டு ஹாஸ்டலுக்கும் போகிறான். அங்கே போயிட்டு அவன் என்ன சொல்லுதா அப்படின்னா, ஒரு மெழுகுவர்த்தி வந்து மிஸ், ஒரு மெழுகுவர்த்தி வந்து அதிக ஒளியை கொடுக்கு, ஆனால் வந்து குறைஞ்ச வெப்பத்தை தானே இது பண்ணுது. ஆனால் அது ஒரு அடுப்பு வந்து அதிக வெப்பத்தை கொடுக்கு, ஆனால் குறைஞ்ச ஒளியை தானே மிஸ் கொடுக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயும் கேள்வி கேட்கா. அவங்க என்ன சொல்றாங்க, ஆச்சரியப்படுதாங்க, உனக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்குற இதெல்லாம் உனக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஆச்சரியப்படுதாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் மட்டும் இல்லாமல் அவங்களோட ஹாஸ்டலுக்கு போய் இவ என்ன பண்ணுதா அப்படின்னா, அவங்க துணி துவைக்கும் போது கேட்கா, மிஸ் துணி துவைக்க சோப்பும் அழுக்க போக்குது, அப்போ குளியல் சோப்பும் அழுக்க போக்குது, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன மிஸ் அப்படின்னு சொல்லி அவ கேட்கா. அவன் இப்படி கொஸ்டின் கேட்கறத பார்த்தா அவள் நிறைய ஆன்சரும் பண்ணுதான், அவளுக்கான கொஸ்டினும் நிறைய கேட்கா. இப்படியே கேட்டுட்டு இருக்கும்போது அவ ஒரு நாள் வந்து என்ன சொல்லுதா அப்படின்னா, ஒரு புக்கு வந்து கொடுக்கா இவங்கள்ட்ட, the most dangerous man in America அப்படிங்கிற புக்கை வந்து கொடுக்கா. அதை யாரை பற்றி எழுதியிருக்கோம்னா பெஞ்சமின் பிராங்க்லின் அவரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி எழுதியிருக்கோம். அதை கொண்டு வந்து கொடுத்து இவங்களை என்ன செய்தா, படிக்கவும் வைக்கா. இவங்க வந்து அப்படியே ஒவ்வொரு புக்காக படித்து இவங்களை ஒரு புத்தக புழுவாகவே அவ மாற்றிட்டான். அப்படி அவளுக்கு வந்து நிறையவும் தெரிஞ்சிருக்கு. அவள் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் தெரியலை அப்படின்னா அதுக்கு ஆன்சர் கிடைக்க தட்டிக்கும் இவ வந்து நிற்காம அதுக்கான ஆன்சரை தேடிக்கிட்டே தான் இருக்கா. இப்படி ஒரு நாள் போய்கிட்டே இருக்கும்போது இவங்க வந்து ஒரு நாள் வந்து கிளாஸ் எடுக்காங்க ஸ்கூலில். யாரை பற்றி அப்படின்னா Humphry Davy, sir Humphry Davy அவங்கள பற்றி ஒரு சின்ன சின்ன குறிப்புகளை வந்து சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து அறுவை சிகிச்சையின் போது உடல் வந்து மரத்து போகிறதுக்கான நைட்ரஸ் ஆக்சைடு அப்படிங்கிற வாயுவை வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது அவர் கொஸ்டின் கேட்காங்க, இது தண்ணியில் கரையுமா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்காங்க. மிஸ் சொன்னாங்க, இது தண்ணியில் இல்லை, எத்தனால்லையும் கரையும், சல்ஃபியூரிக் அமிலத்துலையும் கரையும் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவள் எப்பயுமே விடுமுறை நாளில் வந்து அவங்க மிஸ்ஸை போய் 10 ஒரு 11 மணிக்குள்ள போய் எப்பயுமே எந்த வேலை இருந்தாலும் முடிச்சுட்டு போய் அவள் வந்து பார்ப்பாள். அப்போ என்ன இவ இன்னைக்கு வரல அப்படின்னு சொல்லி மிஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பொண்ணு வாரா. ஒரு பொண்ணு வந்துட்டு என்ன சொல்லுதா அப்படின்னா, கெமிஸ்ட்ரி லேப்க்கு பின்னாடி வந்து ஆயிஷா வந்து இருக்கா மிஸ் அப்படிங்கும்போது, ஏன் அவ இங்கே வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி மிஸ்ஸு கேட்காங்க. அப்போ தெரியலை அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லவும் இந்த பொண்ணை அனுப்பிட்டு இவங்க என்ன செய்தாங்க அப்படின்னா லேபுக்கு போகிறாங்க. லேபுக்கு பின்னாடி இருக்க இடத்துக்கு போகிறாங்க. போனால் அவள் என்ன செய்தா, ஒரு மாதிரி களைச்சு போய் உட்காந்துருக்கா. என்னடா அவ இப்படி உட்காந்துருக்கா அப்படிங்கும்போது போனோடனே அவள் என்ன சொல்லுதா, மிஸ் எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் அப்படிங்கா. என்ன எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லி மிஸ்ஸு கேட்க, இவ வந்து என்னை அடிச்சு பாருங்களா அப்படிங்கா அப்படின்னு சொல்லுதா இவா. உடனே ஏன் என்னாச்சு என்ன பண்ண அப்படின்னு சொல்ல, எனக்கு வந்து கெமிஸ்ட்ரி லேப்லேருந்து ஒரு நைட்ரஸ் எத்தனால் கரைசல் வந்து கிடச்சிது மிஸ், அதை வச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த தவளைக்கு வந்து போட்டு பார்த்தேன். அது கொஞ்ச நேரம் பரட்டி பார்த்தாலும் அது என்ன ஆச்சுன்னா உணர்வு இல்லாமல் தான் இருந்துச்சு. அதே மாதிரி அது கொஞ்ச நேரம் கழிச்சு நான் என்ன பண்ணேன்னா ஊசியில் எனக்கும் நான் போட்டுக்கிட்டேன் மிஸ், இப்போ என்னை அடிச்சு பாருங்க எனக்கு வலிக்காது அப்படிங்கா.
இவ என்ன செஞ்சிருப்பா அப்படின்னா, அவங்க கெமிஸ்ட்ரி மிஸ்ட்ட ஒரு வாட்டி அவங்க பேப்பர் கரெக்டாக திருத்தலை, எனக்கு வந்து மார்க் போடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருப்பா. அப்போ வந்து அவங்க மிஸ் என்ன சொல்லிருப்பாங்க, நீ உன்னோட சொந்த சரக்குக்கெல்லாம் என்னால் மார்க் போட முடியாது, நீ நோட்ஸில் இருக்க மாதிரியே எழுதிட்டு வா, அப்போ தான் என்னால் மார்க் போட முடியும் அப்படின்னு சொல்லி அவளை பின்னாடி காலிலே அடித்து அவளுக்கு வீங்க வச்சிருப்பாங்க. இதை பார்த்துட்டு அறிவியல் ஆசிரியர் வந்து கேட்டிருப்பாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் அவள் சொல்லுவாள். இன்னொரு நாள் என்ன சொல்லிருப்பா, வரலாற்று ஆசிரியர் வந்து கிளாஸ் எடுத்து கொடுக்கும்போது இவ வந்து ஒரு கொஸ்டின் கேட்கா, அசோக புத்தரை யாரு மிஸ் புத்த மதத்துக்கு மாத்துனது அப்படின்னு சொல்லி கேட்பா. அவங்க சொல்லுவாங்க புத்த பிட்சு அப்படிங்கிற ஒருத்தவங்க சொல்லுவாங்க. அவங்க நேம் என்ன அப்படின்னு சொல்லி இவ கேட்பா. அப்போ அந்த மிஸ்ஸுக்கு தெரியாது, ஆனால் இவளே சொல்லிக்கிருவா அந்த நேமை. அப்போ என்ன சொல்லுவாங்க, நீ கொஸ்டின் தெரிஞ்சுக்கிட்டே நீ என்கிட்ட கேட்கியா அப்படின்னு சொல்லி அந்த மிஸ் என்ன செய்வாங்க, அடிப்பாங்க. அப்போ ஒரு நாள் இவங்க அன்னைக்கு வந்து இவ போய் அறிவியல் ஆசிரியரை பார்த்துட்டு சொல்லியிருப்பா, மிஸ் எனக்கு அடிக்கிறது வலிக்காம இருக்கிறதுக்கு எதுவும் மருந்து இருந்தால் எனக்கு தாங்களேன் அப்படின்பா. அதெல்லாம் இவெல்லாம் இதை இவ்வளோகான பண்ண போய் அந்த மிஸ்ஸுக்கு என்ன ஆயிரும், இவளை ரொம்ப பிடிச்சும் போயிரும், இப்படிப்பட்டவங்களா நீ இருக்கிய அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும். அப்போ இவ என்ன செஞ்சிருக்கா, வலிக்கிறது அடிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த அடிக்காம இருக்கும் அப்படின்னு நம்பி அந்த நைட்ரஸ் ஆக்சைடு என்ன செஞ்சிருவா, அவ ஊசி மூலமா அவளுக்கு போட்டுக்கிடுவா. இப்போ இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அந்த தவளையை பாருங்க மிஸ், அது அவ்வளோ நேரம் இருந்துச்சு, அது புரட்டி போட்டாலும் அதுக்கு உணர்வே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஸ் என்ன செய்வாங்க அப்படின்னா தவளையை பார்ப்பாங்க. தவளை வந்து செத்தே மதந்துரும். அப்போ இவங்க என்ன செய்வாங்க, என்ன நீ இப்படி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஒரு பியூன் கோவிந்தன் அவர் வந்து ஆட்டோ கூட்டிகிட்டு வருவாங்க. இவளை தூக்கிக்கிட்டு போகிற வழியில இவங்க என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா இறந்துருவாங்க. இப்போ இவங்க வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவாங்க, என்னைய நீ ஒரு நல்லவளா இப்படி மாற்றிட்டு என் கண்ணை திறந்துட்டு நீ இப்படி என்னை விட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்க. உன்னைய மாதிரி எத்தனை ஆயிஷாவை நாங்கள் இழந்திருப்போம், இன்னும் நாங்கள் இழந்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவும் போது ஒன்று சொல்லுவாங்க, நீ கேட்ட கொஸ்டினே என்னை ஒன்றே ஒன்று தான் ரொம்ப பாதிச்சுது. ஏன் ஐரி கியூரி மாதிரி நம்ம நாட்டில் ஒரு பெண் கூட விஞ்ஞானியாக வந்து வரலை அப்படிங்கிற நீ ஒரு கொஸ்டின் கேட்டிருந்த, அது எனக்கு ரொம்ப என்னோட மனசு ரொம்ப பாதிச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இவங்க வந்து தைரியமாக கொஸ்டின் கேட்குறதுக்கும் எதாக இருந்தாலும் பேசுகிறதுக்கு இவ்வளோகான ஒரு விஞ்ஞானியாக இவங்க மாறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க நிறைய புக்ஸ் படித்து இவங்களோட அறிவை இவங்களே வளர்த்துக்கிட்டாங்க. நம்மளால் இப்போ ஒரு கொஸ்டின் கூட கேட்க முடியாது, ஏன்னா நமக்கே அவ்வளோகான தெரியாது, நமக்கு நடத்துகிறதே அங்கே ஒன்றும் தெரியாது. அதனால அவங்க அவ்வளோகான படித்து அவ்வளோகான தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு கொஸ்டின் கேட்க தைரியமாக இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வாசித்த அந்த புத்தகங்கள் மட்டும்தான். நம்ம இன்னும் நிறைய ஆயிஷாக்களை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சமையல் அடுப்பறையில் நிறையா இடத்துல அவங்கள வந்து அவங்களோட அந்த கனவுகளை எல்லாத்தையும், விஞ்ஞான கனவுகளை எல்லாத்தையும் அந்த அடுப்பங்கரை நெருப்புலேயே போட்டு சாம்பலாக்கிக்கிட்டு இருக்கோம். இன்னும் இன்னும் படிக்கணும் பிள்ளைங்க அப்படிங்கிற மாதிரி புத்தகங்களை படித்து இன்னும் நம்ம வந்து அறிவை மேம்படுத்திக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கதை முடிஞ்சிச்சு.
நல்லா நல்லா.